ஒருத்தனுமே இல்லாம போயிட்டு தானே நான் என்ன செய்ய?
குற்ற பிரதேசம் செல்ல தடை.
வாங்கி தூக்கணும்.
நீங்கள் தான் முதல்ல தூக்கினீங்க.
ஓ, மற்றவர்கிட்ட.
தூக்கும் போதே
இவே விட்டுட்டு வெளியே ரோட்டில் மூன்று போலீஸ்காரன் ரோட்டு கோடி வந்துட்டு ரோட்டு கோடி கொண்டு வந்து
வணக்கம் உறவுகளே, kilinochchi வட்டகச்சி ராமநாதபுரம் கருங்காலி வீதியைச் சேர்ந்த 24 வயது இளைஞன் ஒருவர் போலீசாரின் சுற்றிவளைப்பின் போது கிணற்றில் விழுந்து பலியான துயர சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்குது. இது தொடர்பான ஒரு காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kilinochchi மாவட்ட வைத்தியசாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். உயிரிழந்த இளைஞரை இந்த வைத்தியசாலைக்கு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. உறவினர்கள் வெளியில நின்று எல்லாரும் கதறி அழுது கொண்டிருக்கிற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
வீட்டை போலீஸ்காரர் வந்து நிற்கணுமா?
ஐயா, வீட்டை போலீஸ்காரர் வந்து என்ன சின்னவள் இல்லை,
kilinochchi police வரட்டாமா? சின்ன அங்கே வீட்டை ஒருத்தரும் இல்லை. அக்கா தான் நின்றவா, அக்கா தான் நின்றவா.
சின்னவள் நான் தான் நின்றேன். நான் சின்னவள் இல்லை, புள்ளைய விரட்டி விரட்டி கேட்கினமா,
அங்கே பிள்ளைகள் ஒருத்தரும் இல்லை. பிள்ளைகளை கேட்கணுமா? புள்ள ஒன்றுமே இல்லை. அக்கா தான் பதில் சொல்லணும். இதை விட எனக்கு ஒன்றும் தெரியாது. நீயே சொல்லு.
புள்ளைய விரட்டி விரட்டி கேட்கணுமா, புள்ள இல்லை. நான் தான் நின்றேன். நான் நின்றேன் ஐயா. நான் உங்கள் வேலைக்கு போயிட்டு மேசம் வேலையை போயிட்டு வந்தேன். வந்து கேட்டுட்டு இருந்தேன், குளிப்போம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ காசு கொடுக்கணும் வேலைக்காரரை கண்டு இருக்க போலீஸ்காரன் 4 பேர் வந்தவ வந்தா அதில் வந்து போலீஸ்காரன் 4 பேர் வந்தவ வந்தா அதில் வந்து சாமத்தி ஒன்று நடக்கிற வீடுன்னு கேட்க நான் சொன்னேன் அதால் போகணுமென்று சொல்லி போட்டு அதில் இருக்கவே திரும்பி போய் 2-3 பேரை கலைச்சவ. என்னது கலைச்சது கலைச்சேன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ, ஒரு முடிவெடுங்கோ, போலீஸ்காரங்களுக்கு ஒரு முடிவெடுங்கோ.
கலைச்சவ கலைக்க வீட்டு எங்கட வீட்டு பக்கம் சத்தம் கேட்டது, எல்லாம் சத்தம் வாரன்னு சத்தம் கேட்டது.
கொஞ்சம் சொல்லி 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 எல்லா பிள்ளைகளையும் கொண்டே பிடிச்சா இப்படித்தான் செய்யறாங்க.
அது நான் குளிப்போம் போய் கிணத்து சத்தம் கேட்க ஓடி போய் பார்க்கணும். அரைவாசி மதில காண இல்லை. பிறகு பார்க்கத்தாங்க ஆறு ஆறுண்டு என்ன போலீஸ்கார ஓடின்னு நான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன். நான் எனக்கு தெரியான்னு சொல்லுது அவங்க தான் சொல்கிறாங்க. குயிந்து குயிந்தன்னு சொல்லி சொன்னேன். ரீகன் சொல்லி ஒரு போலீஸ்காரன் நான் சொன்னேன் குயிந்தண்டு. நான் அவற்றை காலை பிடிச்சி கட்டினேன். ஐயோ புள்ளி என்ன தூக்குங்கோ தூக்குங்கோன்னு சொன்னேன் நான். அவ தூக்க இல்லை. என்ன கடிச்சுன்னா மோட்டர் சைக்கிள் ஏறி வாங்கோ, நீந்துராக்கள் யாரும் இருந்தால் கூட்டி கொண்டு வருவோம்ண்டு. நான் சொன்னேன் இங்கே ஒருத்தர் நீந்துராக்கள் இல்லையன்னுட்டா அப்போ எங்கட தம்பி ஒருத்தர் நீந்துவானுட்டுட்டு ரோட்டில் ஓடி ஓடி அது முழுக்க குளறு நான் ஓடி வாங்க என் பிள்ளைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ட்டு ஒருத்தரும் இல்லை. ரெண்டு சின்ன பொடியல் ஓடி வந்தவங்க. நான் அவங்க ஓடி வந்து குதிக்க நான் சொன்னேன் நீங்க குதிக்க வேண்டான்னு சொல்லி சொன்னேன்.
மதியமும் தேடி வந்தவே, விடியவும் தேடி வந்தவே, புள்ளே ஏன் தேடி வருது வருதுன்னு சொல்லி தெரியாது. புள்ள அடிக்கடி ஓடும். அன்றைக்கும் போலீஸ்காரரை கொண்டு போனவே.
நான் என்
இருங்க, காய்ச்சி.
ரெண்டு பேரும் போனவங்கள், இன்றைக்கு பிள்ளைய தேடி வந்தவங்கள்.
சொன்னேன் என்று சொல்லி சொன்னேன்.
பிள்ளை என்னத்துக்கு ஓடுதுன்னு தெரியாது.
இந்த புள்ள என்ன நடந்தது எது நடந்ததுன்னு தெரியாப்பா.
போய் சொல்லி சொல்லி பிள்ளைய அண்டைக்கும் கொண்டு வந்து திருப்பி விட்டவங்கள்.
அப்ப அதான் போலீஸுக்காரர் தான் அவட்ட காலடியில நிக்கிறேன், கிணத்தடியில கிணத்தடியில நிக்கிறேன்.
இன்றைக்கும் பிள்ளைய வந்து தேடி வந்திருக்கிறாங்க.
நான் எவை தான் எனக்கே சொல்லி நான் குவிந்தண்டு எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு முடிவை சொல்லி தாங்கோ.
ஐயோ, நீங்க வட்டகச்சி police மோசம். உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். ஒரு முடிவெடுங்கோ, உங்களுக்கு ஒரு முடிவெடுங்கோ.
எந்த புள்ளிய போலீஸுக்காரன் வந்து என்ன கண்டு என்ன கேட்கிறேன், நீந்திராக்கள் இருந்தாரும் கூட்டிட்டு வரும், வாங்கோ வாங்கோண்டு.
என்னத்துக்கு அவங்களோட பிள்ளைகளை கலைக்கிறாங்களோ எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
நான் சொன்னேன், ஐயோ எனக்கு தெரியாது.
ஐயோ, எங்களோட பிள்ளைக்கு முடியாது. காலமா தேடி வந்தவங்கள், மையம் தேடி வந்தவங்கள், பின்னரமும் தேடி வந்தவங்க.
இவ்வளோ எனக்கு தெரிஞ்சு பாரு, ஒண்ணுமே தெரியாது. நான் வந்ததுக்கு எல்லா இடம் ஓடி திரிஞ்ச ஒன்றும் இல்லை.
ஏன் வாராங்கன்னு தெரியாது.
அடிக்கொருக்கா வந்து தேடி வராங்க.
எங்கட புள்ள வருத்தக்காரன் இல்ல, எங்கட புள்ள வருத்தக்காரன் புள்ள செத்து இருந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டோம்.
என்னத்துக்கு வரணும்னு கேட்டா அலுவலா வாரம் அலுவலா வாரம்னு சொல்றாங்க. என்ன அலுவலண்டே சொல்றாங்க.
எங்கட புள்ள செத்து இருந்தா நாங்க வருத்தத்துல செத்து போச்சுன்னு சொல்லியிருப்போம்.
இல்ல என்னத்துக்கு வரினமென்று ஒன்றும் சொல்லினோம் இல்லையா.
எங்கட புள்ள வருத்தத்துல செத்து இருந்தா நாங்க சொல்லியிருப்போம்.
இந்த பிள்ளைக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
ஐயோ, எங்கட புள்ள சின்ன புள்ள
நீங்கள்
இந்த இடத்துல இந்த சிவப்பு நிற ஆடையுடன் இருக்கிற அவ தான் இந்த இறந்து போன இளைஞனினுடைய மனைவி.
ஐயோ
இந்த இளைஞனுடைய தாய் தகப்பன் எல்லாம் நிற்கிறாங்க. குடும்ப உறவுகள் இந்த இடத்துல நிற்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளைஞனுடைய தந்தை இருக்கிறார், அவங்களோட அம்மா, தங்கச்சி, அந்த குடும்ப உறவுகள் நின்று கதறி கொண்டிருக்கிறாங்க.
குடும்பம். எந்த அண்ணையும் வருத்தக்கார அண்ணன், எந்த புள்ள தானே பாக்குறது? எங்கட பிள்ளைய அண்ணன் குடும்பத்தை அவன் தான் பாக்குறது. இதுதான் குடும்பம் பாருங்கோ. தயவு செஞ்சு ஒரு முடிவெடுங்கோ. இந்த போலீசுக்காரங்களுக்கு உங்களை கெஞ்சி கேக்குறாங்க. காலில் விழுந்து புள்ளைய 3 பேர் அவன் தேடி வந்தவங்க உண்டாக்கி நண்டு தெரியாது. பதில் கேட்டா எங்களை கொண்டு அடைக்கிறாங்க, எங்களுக்கு போய் கேச போடுறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு முடிவெடுங்கோ. இதை கண்டு போலீசுக்காரன் ஏன் வாரான், எதுக்கு வாரான்னு தெரியாம பிள்ளைகள் ஓடுதுகள். பிள்ளைகள் ஓடினா ஏன் ஓடுறாங்கன்னு கதைச்சு பிடிச்சு கொண்டு வராங்க. வந்து பிள்ளைகளுக்கு போய் கேஸை போட்டு உள்ள தள்ளுறாங்க. இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் எடுங்கோ, இதுக்கு ஒரு முடிவு எடுங்கோ. இங்கே பாருங்கோ, அவன் அப்பனும் ஒரு வருத்தக்காரன், அவன் அப்பனும் ஒரு கேன்சர் வருத்தக்காரன். பாருங்கோ, இதுவெல்லாம் குடும்பம். ஐயோ, இந்த பிள்ளைகளுக்கு முடிவெடுங்கோ, முடிவெடுங்கோ, எல்லாரும் பாருங்கோ, எல்லாரும் பாருங்கோ.
என்ன செய்யறது? அங்கே மிஞ்சே ஓடி திரிகிறாங்க, தூக்குறாங்க, பாக்குறாங்களே. வேலைக்கு கொடுத்துதானே மனுஷனை காப்பாத்து.
உங்களோட பிள்ளை போலீசுக்காரங்கள் எல்லாம்
ஓகே, kilinochchi hospital உக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பதற்றமான சூழல்.
போய் சொல்றாங்க.
ஒரு 24 வயது நிரம்பிய ஒரு இளைஞர் ஒருத்தருடைய மரணம்.
வாரத்துக்கு காரணம் சொல்லுங்கோ. உங்களோட பிள்ளைய தேடி வாரத்துக்கு
வட்டகச்சி ராமநாதபுரம்
ஐயோ
கருங்காலி வீதியைச் சேர்ந்த அந்த இளைஞர் இன்று போலீசார் துரத்தி கொண்டு போகும்போது தவறி கிணற்றடியில் விழுந்ததாகவும் சொல்லப்படுது.
வாழ்க்கைய கொடுப்பாங்களோ, இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுப்பாங்களோ? ஐயோ
அவ்வாறு தான் உயிரிழந்திருக்கிறார்னு சொல்லப்படுது. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம், சரியான தகவலை கேட்டறிவோம்.
சொல்லி மனசை பேசுறீங்களோ? ஐயோ, எங்கட புள்ள சும்மா போய் செத்து போச்சுதே. இவங்களுக்கு பயத்துல போய் செத்து போச்சுதே. இந்த வேலை செஞ்சுட்டாங்க.
ஐயா என்ன பிள்ளை
ஐயோ, எங்கட பிள்ளைய அந்த வேலை செஞ்சுட்டாங்களே.
kilinochchi மாவட்ட வைத்தியசாலையின் தற்போதைய நிலவரம் இப்படிதான் காணப்படுது. இந்த இளைஞனின் மரணம் குறித்து தற்போது கிடைக்கப்பெற்ற தகவலின்படி kilinochchi வட்டகச்சி ராமநாதபுரம் பகுதியில் பரிதாபமாக உயிரிழந்த 24 வயதுடைய ஒரு குழந்தையின் தந்தை போலீசாரின் சுற்றி வளைப்பின் போது மதிலேறி பாய முற்பட்ட போது கிணற்றில் விழுந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. அவரை உடனடியாக காப்பாற்ற போலீசார் தாமதம் செய்ததாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். சம்பவ இடத்தில் அரை மணி நேரத்திற்கு பிறகு பொதுமக்கள் முயற்சியால் உடல் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் உறவினர்களின் கடும் எதிர்ப்பையும் கிளப்பியுள்ளது. தற்போது சம்பவ இடம் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kilinochchi வட்டகச்சி ராமநாதபுரம் அந்த இளைஞன் இறந்த அந்த வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, இங்கே என்ன நிலவரம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான போலீசார் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்க பெரும்பான்மையான மக்கள், இளைஞர்கள் எல்லாம் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓடி ஓடி கத்தினா எஸ்வா எஸ்வான்னு பேர்தான் கத்தினா. அந்த பிள்ளைய தூக்குங்க தூக்குங்கன்னு ஒரு தூக்கு வரண்டே. நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டுது. இல்லாட்டி விழுந்த நேரத்துக்கு காப்பாற்றிருக்கலாம். ஒருத்தனுமே இல்லாம போயிட்டு தானே நான் என்ன செய்ய? நான் தானே இதை நான் கூப்பிட்டு இருந்தேன், தூக்குங்கன்னு சொல்லி இதை வயிற்றுல இறங்கியிருந்தா கூட தூக்கி இருக்கலாம். என்ன நான் என்ன செய்ய என்று தானே கேட்டது அண்ணாவா. ஐயோ, என்ன செய்ய?
இந்த இடத்துல எல்லாரும் கண்ணீர் மல்க கதறி கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் போலீசார் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்குது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறந்த இளைஞனினுடைய நண்பனை அப்படி கட்டி அணைத்து அழுது கொண்டிருக்கிறாங்க அவர்களுடைய உறவினர்கள்.
ஒரு பொடி நடுவுக்குள்ள போயிட்டானே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலவரத்தை எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல சம்பவம் நடந்த அந்த கிணறை தான் எடுத்து காட்டுறதுக்கு போகிறோம். சரி, இந்த இடத்துல தான் சம்பவம் நடந்திருக்குது. ஸோ இப்போ இதுக்குள்ளே யாரும் போக இயலாதுன்னு நினைக்கிறேன். குற்ற பிரதேசம் உட்செல்ல தடை. ஓகே, இப்போ இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு மதில் இருக்குது. ஸோ இந்த மதில் உடைஞ்சி கீழே விழுந்திருக்குது. இப்போ அவர் விழுந்த பிறகு அவருக்கு மேலே அந்த மதிலும் விழுந்திருக்கிறதால தான் இந்த இடத்துல அப்படி ஒரு பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு. ஓகே, நாளைக்கு காலையில் இது தொடர்பான தகவல்களை நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும் முழுமையாக.
அந்த சைட் பாஞ்சிருந்தாலும் தென்னம்பிள்ளை சைட் பாஞ்சிருந்தாலும் கொஞ்சம்.
அட, இது இல்லைன்னு இப்போ நாங்கள் மறுபக்கம் வந்து இதை எடுத்து காட்டி கொண்டிருக்கோம். இந்த இடத்துல இதுலேருந்து தான் விழுந்திருக்காருன்னு ஆள்.
ம்.
ஓகே, இப்போ இது இந்த போர்ட் போட்டிருக்கிறதால நாங்கள் அங்கே கிட்ட போக முடியாது. ஸோ இந்த இடத்துல தான் காட்டி கொண்டிருக்கோம். ஸோ அவர் பாஞ்சி ஓடும் போது இந்த இடத்துல இந்த பக்கம் பாஞ்சிருப்பாருந்தா தப்பிச்சு ஓடி இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல பாஞ்ச உடனே கிணத்துல விழுற ஒரு கட்டம். கிணத்துல விழுந்த உடனே இந்த மதில் அப்படியே இடிஞ்சு அதுக்கு மேலே விழுந்துட்டது. அதுதான் இந்த அனர்த்தம் ஏற்படுறதுக்குரிய காரணம். ஸோ இதுதான் இந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை. சரி, இப்போ அங்கே உள்ளே போய் பார்ப்போம்.
இல்ல, நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க? எங்களை கொண்ட உள்ள போட்டிருப்பீங்க. ஓமா இல்லையா? உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க.
இதுக்கு ஒன்றுமே இல்லைன்னுட்டு போறீங்க நீங்க.
ஒன்றுமே உங்களை கெஞ்சினாங்கள், காலில் புடிச்சு கெஞ்சினாங்களே. புறையே நீங்கள் மில் பயிற்சி எடுத்திருக்கிறீங்க.
இதுக்கு ஒன்றுமே இல்லைன்னுட்டு போறீங்களே.
அப்பாவி பிள்ளைகள் ஓடி வந்து தூக்குறாங்க, நீங்கள் நிக்கிறீங்க. இதுக்கு முடிவு என்ன? டக்குன்னு நீங்க சொல்லிருப்பீங்க, தள்ளி விழுத்திட்டீனா. நீங்க சொல்லிருப்பீங்க எப்படி தள்ளி விழுத்திட்டீனா, கேச முடிச்சிருப்பீங்க.
அண்ணா இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா.
அவனு தப்பிக்கிறதான் பார்க்குறான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறந்து போன பொடியனை முதல்ல கிணற்றில் குதிச்சு காப்பாற்றினவரை தான் சந்திக்க போகிறோம். அண்ணன் சொல்லுங்கள், அந்த இடத்துல முதல் முதல்ல நீங்கள் தான் கிணத்துக்குள்ளே இறங்கினீங்களா?
இல்லை, இன்னும் ஒரு ஆள் இறங்கி இருந்தோம் உள்ளுக்கு.
ஆஹா, ஓகே. என்ன நடந்தது? நீங்கள் வரும்போது என்ன நடந்தது?
ஆக்கள்லாம் சுற்றி நின்றது.
ஆஹா, ஆ ஆ
ஒருத்தர் இறங்கல, ஒரு ஆள் உள்ளுக்கு இருந்தார். நான் இறங்கினேன், போய் இறங்கி தூக்கினேன்.
ஆ, நீங்கள் தான் முதல் முதல்ல தூக்கினீங்க.
ஓ, மற்றவர்கிட்ட கை கொடுத்தேன்.
தூக்கும் போதே ஆஹா ஆ
அப்படியே
ஓகே. இப்போ இந்த அந்த மதில் இடிஞ்சு கீழே விழுந்து இருந்ததோ, இப்போ அந்த மதிலுக்கு கீழே அவர் இருந்தாரா இல்லாட்டி அதுக்கு மேலே இருந்தது?
ஓ, இல்லை இல்லை, ஆள் இதாக தான் இருந்தார். கீழே தண்ணியில் கல்லில் மேலே காயம் இருந்தோம் இதில்.
ஆஹா, ஆ, ஒரு காயம் இப்போ இருந்தது. ஓகே, இப்போ அவர் விழுந்து எவ்வளோ நேரத்துக்கு பிறகு நீங்கள் அந்த இடத்துக்கு வந்திருந்தீங்க?
நான் பிறகு அப்படி ஒரு அரை மாத்தியா
அரை மணி நேரம். அப்போ ஆல்ரெடி ஆள் முடிஞ்சிருக்கும் என்ன?
நடவடிக்கை
இப்போ நீங்கள் வரும்போது அந்த இடத்துல போலீஸார் இருந்தாங்களா?
ஒரு சார் நின்ற மாதிரி எனக்கு அந்த டைம் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை.
ஆ, தெரியும். எத்தனை மணி அது?
அது ஒரு 6:30 அப்படி இருக்கு.
7 மணி. அப்போ இருட்டிருச்சு கொஞ்சம். அதுதான். ஆ ஆ ஆ,
7 மணி
அந்த டைம் இருக்கும். ஓகே ஓகே. அப்போ நீங்கள் தூக்கும் போதே ஆள் இறந்து தான் இருந்தது என்ன?
அது தெரியலை.
ஆ, தெரியலை. நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்களா?
நான் தூக்கி மேலே எடுத்து கொடுத்தேன்.
ஆஹா, அதான் உங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளோ தானே?
எனக்கு இவ்வளோ தான் தெரியும்.
ஓகே, அந்த பொடியண்ட வீட்டில் இருந்த ஆட்கள் தான் இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்காங்க.
உண்மையில் என்ன நடந்தது என்று சொல்லுங்க எங்களுக்கு.
போலீஸ்காரர் வந்திருக்கணும் ரெண்டு சொல்லி காலமேயும் வந்திருக்கணும், மதியமும் வந்திருக்கணும்.
ம் ம் ம்
அப்போ பிள்ளை இல்லை, அவர் அங்கே சாமத்திய வீட்டில் நாளை சாமத்திய வீடு. அப்போ அவை அங்கே நின்றுருக்கணும். பின்னேரமும் வந்திருக்கணும். பின்னேரம் வந்து இதோ இதோ என்று கூப்பிட புள்ள ஓடி போனதான்.
ம்
ஓடி போய் கிணத்துக்கு விழுந்து போச்சுது. கிணத்துக்கு அக்கா வீட்டு கிணத்துக்கான் விழுந்தது. கிணத்துக்கு விழுந்தோன்னே தூக்குங்கன்னு சொல்லி அக்கா கெஞ்சி இருக்கிறாள்.
ம்
இவே தூக்க இல்லை, இவே விட்டுட்டு வெளியே ரோட்டில் மூன்று போலீஸ்காரரும் ரோட்டுக்கு ஓடி வந்துட்டுன்னு ரோட்டுக்கு ஓடி கொண்டு வந்து அரை மணத்தியாலமாக அக்காக்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுபட்டு தெரிஞ்சது.
ம்
தூக்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
ம்
அக்காவும் அக்காட மனுஷனும் எங்களோட அக்கா மற்ற ரெண்டு அக்கான மனுஷன் தான் நின்றது.
ம்
அதுக்கப்புறம் ஒரு அரை மணத்தியாலத்துக்கு பிறகு எங்களுக்கு போன் அடித்தது. எங்களுக்கு போன் அடித்து இஞ்சி ஓடிக்கிற போலீஸ்காரர் மூணு பேரும் மோட்டர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஓடினவே.
ம்
மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டு போக நான் மோட்டர் சைக்கிளை விடையில நில்லுங்கோ இருக்கா தூக்குங்கன்னு சொல்லி நான் மோட்டர் சைக்கிளை மறைச்சி வச்சிருந்தேன்.
ஆ
மோட்டர் சைக்கிளை மறைச்சி வச்சிருங்க. இவர் சொன்னவே கைத்தை கொண்டு வா அதை கொண்டு வாண்டு போட்டு மற்ற போலீஸ்காரன் ஒருவர் நிற்க மற்ற போலீஸ்காரர் ரெண்டு பேரும் ஓடினவே. ஓட நான் விடையில, நான் தான் விடையில. நான் சொன்னேன் நீங்கள் ஓடினால் யார் என்ன தூக்குறதா அவன் செத்து போகிறான்னு சொல்லி. அதுக்கு மேலே புள்ள விழுந்து அரை மணி நேரத்துக்கிட்டே ஆச்சு.
அடடா.
அரை மணி நேரம் தூக்கவும் இல்லை கொள்ளவும் இல்லை. வந்து நாங்கள் மறைச்சி வச்சிருந்தாவே இந்த இவே ஜீப்புக்கு போன் அடிச்சு இந்த அங்கே வட்டக்கச்சி ஓஐசியும் வட்டக்கச்சி போலீஸ்காரரும் வந்தவை. அவை வந்தான் இந்த எங்கட பொடியெல்லாம் அவையும் தூக்கலை. இந்த எங்கட பொடியல் தான் ரெண்டு பேர் குதிச்சு தூக்கினவங்க.
ம் ம் இதுதான் நடந்தது.
ஓ இதுதான் நான் அது பிறகு ஜீப்பில் கொண்டு போச்சுன்னா பார்த்தா புள்ள செத்து போச்சுன்னு சொல்லி.
ம் பார்க்குறேன். வட்டக்கச்சி police ஸ்டேஷனை பார்க்குறேன். ஒரு கணத்தின் தாமதம் ஒரு குடும்பத்தின் வாழ்வையே சிதறடிக்கக்கூடியது என்பதை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது. சட்டமும் பாதுகாப்பும் மக்களின் உயிரை காக்கும் கருவியாக இருக்க வேண்டும். உயிரிழப்புக்கு பின் வருந்தும் கதையாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு உயிரின் மதிப்பும் சம்பவங்களை தடுக்கும் பொறுப்பும் உயிரை காப்பாற்றும் கடமையும் அதிகாரிகளின் கவனத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? இத்தகைய துயரங்கள் மீண்டும் நிகழாதபடி அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கு நடைபெறும் மற்ற விடயங்களை அடுத்த காணொலியில் தருவோம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.